நடிகர் திலகம் சிவாஜி அவர்களை பற்றி எழுதும்போது திரு பெரியண்ணன் அவர்களை பற்றி எழுத வேண்டியது முக்கியமாகும். சிவாஜி அவர்களுக்கு சிறு வயதில் இருந்தே ஊக்கமும் ஆக்கமும் அளித்து வருபவர் திரு பெரியண்ணன் அவர்கள். சிவாஜி அவர்களின் வளர்ச்சியில் கணிசமான பங்கு திரு பெரியண்ணனுக்கு உண்டு. சிவாஜி அவர்களின் குடும்பத்தில் திரு பெரியண்ணன் பிறக்காவிட்டாலும் அவர்தான் அந்த குடும்பத்தின் மூத்த பிள்ளை என்று இன்னும் பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரியண்ணன் என்பது பெயர் அல்ல, சிவாஜியின் பெரிய அண்ணன் என்றுதான் பலர் எண்ணிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் ஊரும் உலகமும் எண்ணும்படி திரு பெரியண்ணன் அவர்கள் குடும்பத்தில் ஒருவராக திகழ்ந்து வருகிறார். திரு சண்முகம் சிவாஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிர்வகிக்க வருமுன் எல்லா விஷயங்களையும் திரு பெரியண்ணன் அவர்கள்தான் மேற்பார்வை செய்து கொண்டிருந்தார். எளிமையான தோற்றம், இனிமையான பேச்சு, கோபம் வராத குணம், சிரித்த முகம், அன்பான நட்பு, உதவி செய்யும் பண்பு என எத்தனையோ சிறந்த குணங்கள் கொண்டவர் திரு பெரியண்ணன். திருச்சியில் இருந்த தன் வாழ்க்கையை சிவாஜி அவர்களுக்காக பெரியண்ணன் மாற்றிக்கொண்டு சென்னை வாசியாகவே மாறினார். அல்லும் பகலும் சிவாஜியுடனே தன் வாழ்க்கையை பிணைத்துக் கொண்டார். சிவாஜி குடும்பத்தினர் எதற்கும் திரு பெரியண்ணனின் ஆலோசனையை கேட்பார்கள். இப்போது திரு பெரியண்ணன் சாந்தி பிலிம்ஸ் மூலம் சிவாஜி அவர்கள் நடிக்கும் படங்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுடைய தெய்வமகன் ஆஸ்கார் பரிசுக்கு சென்றது. தற்சமயம் தர்மம் எங்கே என்ற பிரம்மாண்டமான வண்ணப்படம் தயாரித்துக் கொண்டிருக்கிறார். சிவாஜி அவர்கள் அதில் புரட்சி வீரனாக அற்புதமாக நடித்து வருகிறார். அது ஒரு பெரிய வெற்றி பட வரிசையில் வரும் என்பதில் ஐயமில்லை. சிவாஜி அவர்களுக்கு குடும்பம் அமைந்த சிறப்பு போல் நண்பர்களும் அமைந்திருக்கிறார்கள். சினிமா துறை இல்லாத பலர் அவர்கள் இனிய நண்பர்கள். நண்பர்களிடம் சிவாஜி அவர்கள் பழகும் பண்பே ஒரு தனி இலக்கணம். அவருடைய நண்பர்களில் பலர் அவரிடம் எதையும் எதிர்பார்க்காதவர்கள். சிலர் அவர் உதவியை நாடுபவர்கள். இந்த இரு தரப்பினரையும் சிவாஜி சமமாக பாவித்து பழகுவார். வித்தியாசம் துளி கூட காட்ட மாட்டார். சிவாஜிக்கு ஞாபக சக்தி மிக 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 அதிகம். யாரையும் சுலபத்தில் மறந்து விட மாட்டார். வெகு நாட்களுக்கு பிறகு எங்கோ சந்தித்த ஒரு ரசிகர் வந்தாலும் அவர் பெயர், ஊர் பெயர் சொல்லி அவரை வரவேற்றதும் அந்த ரசிகரும் சுற்றி நிற்பவர்களும் ஆ என்று அதிசயப்பட்டு மெய்மறந்து நிற்பார்கள். தினமும் காலையில் சிவாஜி அவர்களின் அன்னை இல்லத்துக்கு சென்றால் சுமார் இருநூறு ரசிகர்களுக்கு மேலும் அண்ணனை காண வந்திருப்பார்கள். குடும்பம் குடும்பமாக வந்திருப்பார்கள். விசாரித்தால் ஒருவர் நாகர்கோவில் என்பார், மற்றொருவர் டேராடூன் என்பார். இப்படி நாடு முழுவதிலும் உள்ள ரசிகர்கள் தினம் தினம் அன்னை இல்லத்தில் வந்து சிவாஜியை சந்திக்கிறார்கள். சிவாஜி அவர்கள் காலையில் முதலில் தன் அன்னையை தரிசனம் செய்துவிட்டு உடனே ரசிகர்களுடன் சிறிது நேரம் அளாவளாவி பேசுவார். தென்னாப்பிரிக்காவில் இருந்து ஏராளமான பேர் அடிக்கடி சிவாஜி வீட்டுக்கு வருவார்கள். தினமும் குறைந்தது சுமார் நூறு போட்டோ படங்களுக்கு பார்வையாளர்களுடன் போஸ் கொடுக்கிறார். எல்லோருடனும் கனிவாக பேசுவது சிவாஜிக்கு கைவந்த கலை. இது தவிர சிவாஜியின் உதவியை பெற சிலர் தினமும் வருவார்கள். அவர்களுக்கு தன்னாலான உதவியை செய்துவிட்டு தினமும் படப்பிடிப்புக்கு செல்வார்.
இருபது ஆண்டு காலம் இடைவிடாத உழைப்பு, இன்றைக்கும் தொழிலில் ஒரு பக்தி, கடமையில் ஒரு கண்டிப்பு, வாழ்க்கையில் ஒரு நியதி, இவைகளை ஒழுங்காக முறையாக செய்து வருகிறார். சிவாஜி அவர்கள் பிறந்தது விழுப்புரம். அதனால்தான் வி சி கணேசன் என்று கையெழுத்து போடுவார். அவர் வளர்ந்தது எல்லாம் திருச்சி நகரம். பல கலைஞர்களையும் தந்த நகரம். Thiru M K Thyagaraja Bhagavathar, P U Chinnappa போன்ற கலைஞர்களையும், பிடில் கோவிந்தசாமி பிள்ளை, மிருதங்கம் அழகு நம்பியா பிள்ளை, கஞ்சிரா தட்சிணாமூர்த்தி பிள்ளை போன்ற இசை வல்லுநர்களையும் தந்த மாவட்டம். அந்த திருச்சி நகரம் தந்த செல்வம்தான் நடிகர் திலகமும். பராசக்தியில் இருந்து ராஜா வரை சிவாஜியின் அத்தனை படங்களையும் பார்த்தவன் நான். அவர் நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்த காலத்தில் இருந்தே அவருடன் நட்பு கொள்ளும் வாய்ப்பு பெற்றவன் நான். அன்றைக்கு எப்படி பழகினாரோ அப்படியே இன்றைக்கும் பழகும் பண்பு அவரிடம் இருக்கிறது. ஏழு வயதில் நாடகத்தில் நடிக்கப் புகுந்த சிவாஜி முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக கலைத்துறையில் இடைவிடாமல் பணியாற்றி வருகிறார். பதினேழு ஆண்டுகள் நாடக வாழ்க்கை, இருபது ஆண்டுகள் சினிமா வாழ்க்கை. இப்போது நூத்தி ஐம்பத்தி நான்கு படங்கள் முடித்து விட்டார் என்று பெற்று பெருமிதம் கொள்கிறோம். இந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளில் சிவாஜி போட்டிருக்கும் எதிர்நீச்சல் அதிசயமானது. வறுமை, வாட்டம், குழப்பம், துரோகம், பொறாமை, எரிச்சல், எதிர்ப்பு, இன்னும் எத்தனையோ இன்னல்களை எல்லாம் தாங்கி பொறுமையாக ஒவ்வொரு அடியாக முன்னேறி இன்று நடிப்புலகில் சூரியனாக திகழ்கிறார். இவ்வளவுக்கு பிறகும் கூட இப்போதும் அவரை பின்னுக்கு இழுத்துச் செல்ல எவ்வளவோ சக்திகள் முயன்று வருகின்றன. ஆனால் அந்த தீய சக்திகளை உடைத்து நொறுக்கி வருவது அவரது நடிப்பாற்றலும் நல்ல பண்பும் நல்ல நண்பர்களும் கோடிக்கணக்கான நல்லிதயம் படைத்த ரசிகர்களும் ஆவார்கள். பாபு படம் முடிந்ததும் ஏவிஎம் ஸ்டுடியோவில் முதன் முதலில் போட்டு பார்த்தோம். சிவாஜி அவர்களின் அருகில் உட்கார்ந்திருந்தேன். மூன்று நான்கு இடங்களில் என்னையும் அறியாமல் என் கண்களில் நீர் வழிந்தது. யாரும் அறியாமல் கண்களை துடைத்துக் கொண்டு ஓரக்கண்ணால் சிவாஜியை பார்த்தேன். சிவாஜியும் அவரது கண்ணீரை துடைத்துக் கொண்டிருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. படம் முடிந்து வெளியில் வந்ததும், உங்கள் நடிப்பை பார்த்து நீங்களே கண்ணீர் விட்டீர்களே, அது எப்படி என்றேன் பேச்சோடு பேச்சாக. அதற்கு சிவாஜி, நான் நடிக்கும் போது நடிகன், படம் பார்க்கும் போது நானும் உங்களைப் போல ஒரு ரசிகனே என்றார். உண்மைதான், சிவாஜி அவர்கள் சிறு வயதில் இருந்தே சிறந்த ரசிகர். சின்ன வயதில் அவர் கேஸ்லைட் என்ற ஆங்கில படத்தை பதினோரு முறை பார்த்திருக்கிறார். இன்றைக்கு அவர் நடித்த படங்களை அவருடைய ரசிகர்கள் பதினோரு முறைக்கு மேல் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். சிவாஜி அவர்கள் நடிப்பினால் உயர்ந்தது மட்டும் பெரிதல்ல, அந்த நடிப்பினால் நாட்டு மக்களை உயர்த்தி இருக்கிறார். உலகம் முழுவதிலும் உள்ள சினிமா துறையினர் அனைவரும் சிவாஜியின் நடிப்பு திறமையினால் தமிழ்நாட்டின் கலைத்துறைக்கு சிறந்த மரியாதை கொடுத்து வருகிறார்கள். ஹாலிவுட்டில் சிவாஜிக்கு நல்ல மதிப்பு உண்டு. இந்தியாவில் உள்ள பெரிய நடிகர்கள் எல்லாம் சிவாஜி போல தங்களால் நடிக்க முடியாது என்று ஒத்துக்கொண்டு விட்டனர்.
சமீபத்தில் பம்பாயில் நடைபெற்ற சிவாஜி நாடக விழாவுக்கு வடநாட்டு நட்சத்திரங்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். நாடகம் முழுவதையும் பார்த்தார்கள். அவர்களில் திரு ராஜ்கபூர் மேடை ஏறி பேசும்போது, நானும் என் குடும்பத்தாரும் நாடக மேடையிலேயே வாழ்பவர்கள். என் தந்தை நடிக்காத நாடகங்களே இல்லை. அதில் நாங்களும் பங்கு பெற்று புகழ் பெற்றிருக்கிறோம். ஆகவே நாடகம் என்றால் என்ன என்ற விஷயம் எங்களுக்கு அத்துப்படி. ஆனால் சிவாஜி நாடகம் என் உள்ளத்தையே உலுக்கிவிட்டது. இது அபாரம். இதுபோல எங்களால் முடியவே முடியாது. இந்தியாவில் எல்லா கலைஞர்களையும் சிவாஜி வென்றுவிட்டார் என்று மனமுருகி பேசினார். அப்படி அவர் புகழ் அடைவது தமிழ் மக்களை பலபடி உயர்த்தி இருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் சிவாஜியின் தேசபக்திக்கு எடுத்துக்காட்டு. இந்த படங்கள் தமிழ்நாட்டை உயர்த்தியது. வடநாட்டில் மாபெரும் இயக்குநராகவும் சிறந்த நடிகராகவும் இருந்த குருதத் அவர்கள் எனது இனிய நண்பர். சிலப்பதிகாரத்தை இந்தியில் எடுப்பதற்காக அதன் பண்புகளை கண்டறிய நானும் அவரும் தஞ்சை மாவட்டம், செட்டிநாடு முதலிய பகுதிகளிலும் பலமுறை சுற்றுப்பயணம் செய்திருக்கிறோம். அவரை ஒரு நாள் தில்லானா மோகனாம்பாள் படம் பார்க்க கூட்டிக் கொண்டு போனேன். படம் முடிந்ததும் குருதத் சொன்னார், பேச்சு சில இடங்களில் எனக்கு புரியவில்லை. ஆனால் சிவாஜியின் கண்கள் பேசுவதில் இருந்து அனைத்தையும் புரிந்து கொண்டேன். ரயிலில் சிவாஜியும் பத்மினியும் போகும்போது கண்களால் எல்லாவற்றையும் பேசிக்கொண்டு விட்டார்கள். சிவாஜியின் கண் பேசுவதை என் கண்ணால் கேட்டேன் என்று வியந்து கூறினார். சிவாஜி நடித்த பாத்திரங்கள் பல மக்கள் மனதில் பதிந்து விட்டது. இதுபோன்ற அதிசயம் உலகில் எங்கும் இல்லை எனலாம். பராசக்தி படம் வந்து இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதில் சிவாஜி நடித்த குணசேகரன் பாத்திரம் நம் நினைவில் இன்னும் பசுமையாக இருக்கிறது. அதே போல இப்போது வெளிவந்திருக்கும் ஞான ஒளி படத்தின் அந்தோணி என்ற பாத்திரமும் மக்கள் மனதில் என்றும் நிலைக்கும் என்பதில் ஐயமே இல்லை. திருவருட்செல்வரில் அப்பராக தோன்றி நம் மனதில் ஒரு பக்தி புயலையே உண்டாக்கி விட்டாரல்லவா? சம்பூர்ண ராமாயணத்தில் பரதனாக வந்து கை அசைவாலேயே பெற்றதாய் புரிந்த சதியை தாங்க முடியாமல் பொங்கி அண்ணன் ராமன் பிரிந்ததை பொறுக்க முடியாமல் வெளிப்படுத்தும் கனநேர நடிப்பு ஒரு இலக்கியம் என்று கூறினால் மிகையாகாது. ஆகவேதான் அந்த படத்தை திரையில் பார்த்தார் ராஜாஜி அவர்கள், நான் சிவாஜியை பார்க்கவில்லை, பரதனைத்தான் பார்க்கிறேன் என்றார். இந்த பாராட்டுரைக்காக ஒரு நடிகன் எத்தனை ஜென்மம் வேண்டுமானாலும் எடுக்கலாம் அல்லவா? சிவாஜி அவர்கள் இளம் வயது முதல் கலைத்துறையின் இன்ப துன்பங்களை அனுபவித்து ஓரளவு தெரிந்து கொண்டவர். அரசியலிலும் சிறு வயது முதல் ஆர்வம் உண்டு. கலை வேறு அரசியல் வேறு என்பதை சிவாஜி அவர்கள் ஒப்புக்கொண்டாலும் அவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து செயல்படுவதை அவர் மறப்பதில்லை. இன்றைக்கு சிவாஜி சிறந்த அரசியல்வாதி, தமிழ்நாட்டு புகழ்மிக்க தலைவர்களில் ஒருவர். அவர் சொன்னால் செயலில் ஈடுபட இன்று குறைந்தது ஒரு லட்சம் இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆறாயிரம் சிவாஜி ரசிகர் மன்றங்களைச் சேர்ந்த மேற்படி இளைஞர்கள் சிவாஜியை நடிகர் திலகம் என்று மதிப்பதோடு தங்களுக்கு அரசியல் வழிகாட்டியும் அவர்தான் என்று முடிவெடுத்து இருக்கிறார்கள்.
நாடக கம்பெனியில் சேர்ந்தது முதல் சிவாஜி சுதேசி ஆடைகளைத்தான் அணிந்து வந்தார். அந்த கால நாடக கம்பெனியில் அனைவரும் கதர்தான் கட்டுவார்கள். தேசபக்தியாக இருப்பார்கள். காந்திஜி, நேருஜி போன்ற தலைவர்களை பற்றியே பேசுவார்கள். குறிப்பாக சொன்னால் அந்த கால நாடக கம்பெனிகள் காங்கிரஸ் கொள்கைகளின் கூடாரமாகவே விளங்கின. அந்த சூழ்நிலையில் வளர்ந்தவர் சிவாஜி. திரு அண்ணாதுரை அவர்கள் நாடகங்களின் சக்தியை எறிந்து தன் இயக்கத்திற்காக நாடகங்கள் எழுதலானார். அவைகள் திராவிடக் கழக மாநாட்டில் நடைபெறலாயின. அந்த நாடகங்களில் பங்கு பெறும் வாய்ப்பு சிவாஜிக்கு கிடைத்தது. அதன் மூலம் அண்ணாவிடம் நெருங்கி பழகியதில் சிவாஜிக்கு அண்ணாவிடம் ஈடுபாடு உண்டாயிற்று. அண்ணாவுக்கு சிவாஜி நடிப்பு பிரமிப்பாக இருந்தது. சிவாஜியை மிகவும் அன்புடன் அண்ணா நேசித்தார். அண்ணாவின் கொள்கைகளில் சிவாஜிக்கு ஒரு கவர்ச்சி உண்டாயிற்று. சிவாஜியின் பேராற்றலில் அண்ணா ரொம்பவும் நம்பிக்கை வைத்தார். இருவருக்கும் மிகச்சிறந்த ஈடுபாடு உண்டாயிற்று. பராசக்தி படத்துக்கு கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதினார். இப்படியாக திமுக தலைவர்களுக்கும் சிவாஜிக்கும் ஒரு சங்கிலி பின்னலான தொடர்பு ஏற்பட்டது. ஆனால் சிவாஜியின் பரம்பரை தேசிய பரம்பரை, தெய்வ பக்தியுள்ள பரம்பரை. அந்த ரத்தம் சிவாஜியின் உடம்பில் ஓடுகிறபடியால் நீண்ட நாள் திமுகவில் இருக்க முடியவில்லை. அதற்கு தோதாக சிவாஜி டைரக்டர் பீம்சிங் அவர்களுடன் திருப்பதி போய் வெங்கடாஜலபதி தரிசனம் செய்து வந்தார். இதற்கு திமுக தோழர்கள் பலத்த எதிர்ப்பு தெரிவித்தார்கள். கண்டன கணைகளை ஏவினார்கள். சிவாஜியின் மனம் மிகுந்த புண்பட்டது. தரமில்லாத கூட்டத்துடன் சேர்ந்திருப்பது அவருக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட மாயையில் இருந்து விலகி தேச சக்தியுடன் இணைந்தார். சிவாஜியை என்றும் பிரிய மனமில்லாத அண்ணா மிகவும் வருந்தினார். ஆனாலும் சிவாஜியை எங்கிருந்தாலும் வாழ்க என்று வாழ்த்தினார். அண்ணா முதலமைச்சராக இருக்கும்போது உடல்நிலை மோசமாக இருந்த நேரத்திலும் சிவாஜி அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது படவிழாவில் அண்ணா அவர்கள் பேசிய பேச்சு சிவாஜியின் வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த நிகழ்ச்சியாகும். அந்த பேச்சுதான் அண்ணா கடைசியாக பேசிய நீண்ட நேர பேச்சாகும்.